tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். 2025 கேதார கௌரி விரதத்தை அனுஷ்டிக்கும் முறை குறித்த தகவலை நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வதி தேவி சிவபெருமானின் உடலில் இடபாகத்தை பெற மேற்கொண்ட அற்புதமான கேதார கௌரி விரதத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் கொண்டாடி வருகின்றனர். அவரவர் குடும்ப வழக்கப்படி இந்த கேதார கௌரி விரதத்தை கடைபிடித்து வருகின்றனர். பொதுவாக இந்த கேதார கௌரி விரதத்திற்கு 21 என்பது மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து 21 தினங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்ததால் இந்த பூஜையின் போது 21 என்ற எண்ணிக்கையில் அப்பம், வடை, அதிரசம், பழம், பாக்கு, வெற்றிலை என பூஜை பொருட்களை வைத்து கலசம் நிறுத்தி பூஜை செய்வார்கள். இந்த பூஜையை 21 தினமும் செய்ய வேண்டும். ஆனால் எல்லா பெண்களாலும் 21 தினங்கள் பூஜை செய்ய முடியாது என்பதால் 21 பொருட்கள் வைத்து இந்த பூஜை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவரவர் வசதிக்கு ஏற்ப 21 தினங்களோ அல்லது 9, 5, 3 தினங்கள் அல்லது ஐப்பசி அமாவாசை அன்றோ கேதார கௌரி விரத தினத்தில் பார்வதி சமேதரான சிவபெருமானை வழிபட வேண்டும். ஆண்களும் இந்த விரதத்தினை அனுஷ்டிக்கலாம். முதல் 20 நாளும் ஒரு பொழுது சூரிய அஸ்தமனத்தின் பின் உணவு அருந்தி இறுதி நாளாகிய சதுர்த்தி அன்று உபவாசம் இருந்து மறுதினம் காலை சூரிய உதயத்திற்கு முன்னர் பாரணம் செய்து இந்த விரதத்தினை நிறைவு செய்தல் வேண்டும். தீபாவளி தினத்தன்று நோன்பிருப்பவர்கள் அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து ஓம் நமச்சிவாய சிவாய நமவோம் என்ற மந்திரத்தை ஜெபித்து மாலை நேரம் பிரதோஷ காலத்தில் நோன்பை முடிக்க வேண்டும். இந்த பூஜைக்காக முதலில் மஞ்சள் பிள்ளையாரை செய்வித்து சந்தனம், குங்குமம், பூக்கள், அருகு சாத்தி விநாயகரை 16 நாமம் சொல்லி அர்ச்சனை செய்து தூப தீபம் காட்டி தாம்பூலம் நைவேத்தியம் செய்து தீபாராதனைக்கு பிறகு கேதாரீஸ்வரரை ஆவங்கனம் செய்ய வேண்டும். பூஜையில் முனை முறியாத விரலை மஞ்சள், வெற்றிலை, கொட்டைப்பாக்கு, அரளிப்பூ, அரளி மொட்டு, இலை, வாழைப்பழம், அதிரசம் வகைக்கு நாளைக்கு ஒன்றாக 21 சமர்ப்பணம் செய்து எலுமிச்சை பழம் 2, நோன்பு கயிறு சாத்தி தேங்காய் 2, அதில் 1 குலதெய்வத்திற்கு, கருகுமணி, காதோலை, சீப்பு, கண்ணாடி சமர்ப்பித்து பிரசாதமாக 21 அதிரசம், அப்பம் அல்லது சொய்யம், வடை முதலான பொருட்களை நைவேத்தியமாக படைத்து தேங்காய் உடைத்து புஷ்ப அர்ச்சனை செய்வித்து தூபம் காட்டி நைவேத்தியம் தாம்பூலம் சமர்ப்பித்து கற்பூர தீபாராதனை காண்பித்து அதற்கு பின் கேதார நோன்பு கயிற்றை நாம் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த விரதத்தினை சிலர் வீடுகளிலேயே கலசம் நிறுத்தி இந்த பூஜையை மேற்கொள்வது வழக்கம். சிலர் பூஜைக்கான எல்லா வேலைகளையும் செய்துவிட்டு பூஜை பொருட்கள் மற்றும் நோன்பு கயிற்றை கோவிலுக்கு எடுத்து சென்று அங்கு பூஜித்து வீட்டுக்கு கொண்டு வருவதும் ஒரு சிலர் வழக்கம். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக மேற்கொள்ளப்படும் இந்த விரதத்தை இயன்றவரை விடாது அனுஷ்டிப்பது என்பது உத்தமமான ஒன்று. இந்த விரதத்தை குறிப்பாக தீபாவளி தினத்தன்றோ அல்லது தீபாவளிக்கு மறுநாளோ இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. விரத தினத்தன்று சிவபெருமானை வழிபட்டு சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் இந்த கேதார கௌரி விரதத்தினை மேற்கொள்ளலாம். அதோடு மட்டுமல்லாமல் எந்த வயதினரும் ஆண்களும் பெண்களும் சிவபெருமானை மனதார நினைத்து இந்த விரதத்தினை மேற்கொண்டு ஐயனின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம்.